ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மீன் மேக்கர் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதை வந்து நல்லா சுத்தமாக 4-5 தடவை அலசி ஊற்றிட்டு வெந்நி தண்ணியில் போட்டு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1/2 கிலோ. 2 பெரிய தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இது ஒரு காமுடி தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஜீரகம், இந்த அளவு தான். சோம்பு, கொஞ்சம் மிளகு. நீங்கள் இஞ்சி வேணால் இஞ்சி கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் புளி ஊற்றிக்குவேன். புளி தேவை உங்களுக்கு, புளி வேணாம்னு நினச்சிங்கன்னா ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். நீங்கள் பட்டை சோம்பு போது இலை போட்டுக்கிறா இருந்தால் கூட போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை சோம்பையும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். பருப்பு ரசத்துக்கு ஊற்றுற அளவு புளி ஊற்றினா போதும். புளி ரொம்ப தேவையில்லை. நிறையா பேருக்கு புளி பிடிக்காது. புளி ஊற்றாமல் இருந்துச்சுன்னா கறி குழம்பு வைக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் கொஞ்சம் புளி டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கிறதுனால கொஞ்சம் புளி ஊற்றிக்குவோம். இந்த மீன் மேக்கரை இப்போ இதிலே போட்டுடலாம். இந்த மீன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 2 ஸ்பூன் டீஸ்பூனில் போட்டுக்குவோம். 3 ஸ்பூன் மல்லித்தூள். ஏற்கனவே உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கோம், பார்த்துட்டு போட்டுக்குவோம்.
நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், சோம்பு, ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து இந்த குழம்போடு சேர்த்துக்குவோம். தண்ணி ஊற்றி எல்லாம் சேர்த்துக்கலாம். சும்மா புளிப்பு லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்கு தான், ரொம்ப புளி ஊற்றிடாதீங்க. எங்களுக்கு புளி பிடிக்கும், உங்களுக்கு புளி பிடிச்சா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இதை கூட சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காய் நான் முன்னாடியே ஊற்றிட்டேன். நீங்கள் வேணால் தேங்காய் லாஸ்ட்டாக ஊற்றிக்கிறேன், அந்த ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீல் மேக்கர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.